Friends, welcome to Jaya's Garden. நம்முடைய டிராகன் செடியிலேருந்து நம்ம ஒரு நாலு Cuttngs எடுத்து இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு வச்சோம். இதில் ஒன்றே ஒன்று மட்டும் தளிர் வந்திருக்காங்க. பார்த்தீங்களா? ஒரு செடியில் தான் தளிர் வந்திருக்கு. இவங்கெல்லாம் வெளியிலேயே வந்துட்டாங்க. ஏண்டி செல்லம் வெளியே வந்தால் எப்படி நீ தளிர் வருவ? உங்கள் முன்னாடி மண் ரொம்ப இறுக்கமாக இருக்குது. கையை வச்சு எடுக்கிறேன், கையில் ஒன்றும் கொண்டு வரல. ஏன் டிராகன் ஃப்ரூட் வச்சப்பறம் இந்த செடி இவ்வளோ இறுக்கமாச்சுன்னு தெரியல. நம்ம வீட்டிலே மண் எப்போவுமே பொல பொலன்னு தான் இருக்கும். ஓகே, வச்சாச்சு. அடுத்து இந்த டைம் தளிர் வருதான்னு பார்க்கலாம். எல்லாமே இந்த பிங்க்கு தான். இந்த ஒரு பேக் வந்து யாராவது எனக்கு ஃப்ரீயாக எல்லோ ஆர் ஒயிட் வந்து ஷேர் பண்ணுவாங்கங்கிற நம்பிக்கையோட ஒரு பேக் எங்கனக்குள்ளே வச்சுருக்கேன். அதில் வந்து வாங்கி வைக்கலாம். ஒரு Cuttngs கொடுத்தா கூட போதும் அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சுருக்கேன். Wait and see.